ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் நான்காம் தேதி என்று அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்கிறது. இந்த அமாவாசை நூறு வருடங்களுக்கு பிறகு ஏற்பட்டு இருக்குதுங்க. ஸோ அதனால் நூறு வருடங்களுக்கு பிறகு இந்த ஆடி அமாவாசை தினத்தில் மேசராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் எப்படிலாம் வந்து இருக்க போகின்றது, அவர்களுக்கு அதிர்ஷ்டங்களாக வந்து இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகின்றதா, அவர்களுடைய தொழில் ரீதியாக எப்படி இருக்கும், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களானது எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தாமல் வந்து இருக்க போகிறது, இல்லை ஏற்படுத்துமா, இது போன்ற பல விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இப்போ இந்த மேசராசி நேயர்களுக்கு எப்படிலாம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசராசி நேயர்களுக்கு ஓரிரு விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் தொழில் ரீதியாக உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எவ்விதமான ஒரு பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படாதுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக தான் இருக்கும். நிதி மற்றும் பொருளாதார விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சில சிக்கல்கள் வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படவில்லை. அதேபோல் நிதி மற்றும் பொருளாதார விஷயங்களில் சிக்கல்கள் இல்லை என்றாலுமே கூட நீங்கள் செலவுகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பணத்தை கையாள்வதிலும் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக வந்து இருந்தாலும் கூட குழந்தைகளுக்காக ஏற்படக்கூடிய செலவுகளானது இப்பொழுது அதிகரிக்குங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்காமல் அமைதியாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்தவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தரக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்கும். இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதனால குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாகவே வந்து இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இறுதியில் வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் ஏதேனும் பிரச்சனைகளானது ஏற்படலாம். அல்லது உங்களுடைய இருவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி பூர்வமான வாக்குவாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாகலாம். கவனங்களானது உங்களுக்கு தேவைப்படுகிறது. பண நெருக்கடிகளானது உங்களுக்கு ஏற்படாதுங்க என்றாலுமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டுக்கான பொருட்கள் வாங்குவது, முதலீடு செய்வது உள்ளிட்டவற்றில் கணவன் மனைவிக்குள் வாக்குவாதங்களானது எப்பொழுது ஏற்படலாம். இந்த ஒரு காலகட்டங்களில் மேசராசிக்காரர்களினுடைய வேலை, தொழில், வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இந்த ஆண்டு முழுவதுமே பெரும்பாலும் சாதகமாக இருப்பதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அளவிற்கு நற்பலன்களானது வந்து கொடுக்குங்க. அதேபோல் புதன் வக்ரம் அடைவதே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கும் பேச்சால் ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலை ஏற்படுத்தலாம் என்பதனால் பேச்சில் கொஞ்சம் கூடுதல் கவனங்கள் உங்களுக்கு தேவை. அதே போல் இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களினுடைய சஞ்சாரப்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேசராசினர் திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக பணம் ஈட்ட முடியும். குறிப்பாக பங்குச்சந்தை, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு அபரிமிதமான லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குங்க. நல்ல வருமானங்களானது உங்களுக்கு வரும். வேலையை ஸ்திரப்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட செலவுகள், வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் மட்டுமே அவ்வப்போது பிரச்சனையாக தோன்றலாம். வேலையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இது பிற்காலத்தில் கடன் வாங்குவதை தவிர்க்க உதவும். வீட்டு பராமரிப்பு செலவுகள், வாகன பராமரிப்பு செலவு உள்ளிட்டவை வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று ஏற்படலாம். பேச்சில் நிதானத்தையும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பதையும் கடைபிடித்தால் உத்தியோகத்தில் வேலையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதனால் இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்து நடந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. மேலும் பல வகையிலும் முன்னேற்றங்களானது ஏற்படும். பொருளாதார வளங்களானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது உங்களுக்கு அதிகரிக்கும். பெரியோர்களினுடைய ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்கள் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். பண வரவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் பக்தி எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படுங்க. சுப செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். உறவினர்களுடைய வருகைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலுமே அவர்களால் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த செய்திகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. ஷேர் மூலம் பணமானது வரும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தையும் இப்பொழுது நீங்கள் வாங்குவீர்கள். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே அதனால் பாதிப்புகள் எதுவும் இப்போதைக்கு இருக்காது. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். தாய்மாமன் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் முடிவது உங்களுக்கு இழுபறியாகும். அதேபோல் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை.
மேலுமே இந்த மேசராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணிச்சுமைகளானது அதிகரிக்குங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதற்கில்லை. அதே போல் நிர்வாகத்தினரினுடைய கண்டிப்புக்கு ஆளாக நேரிடும் என்பதனால் நீங்கள் பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. அலுவலக விஷயங்களை கொஞ்சம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பேசுவதை நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் கடின உழைப்புகளானது தேவைப்படும். அதற்கேற்ற வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். சக வியாபாரிகளுடன் விரோதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். சற்று ஒதுங்கி இருக்கவும். பண விரயங்களும் உங்களுக்கு ஆகலாம். மதிப்பு மரியாதைகள் எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தோழிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். புகுந்த வீட்டு உறவினர்களிடையே உங்களுடைய மதிப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனத்தை வந்து பார்த்திங்கன்னா செலுத்த வேண்டியும் இருக்குது அவசியம். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகங்கள் வந்து ஏற்படுது. இதனுடைய காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளிடம் இருந்து சில நல்ல செய்திகளானது உங்களுக்கு கிடைக்கும். திருமணமானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடக்குங்க. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பேரானது கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தொழிலை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விரிவுபடுத்த நினைப்பவர்களுக்கு சிறப்பான காலங்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மாணவர்களுடைய தேர்வில் சிறப்பான வெற்றியை இப்பொழுது எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகளும் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது இப்பொழுது அமையும். மேலுமே இந்த ஒரு காலகட்டத்தில் நிதிநிலைகள் வரவேற்கத்தக்க வகையில் வந்து இருக்கலாங்க. நிதிநிலைகள் ஏற்றமுடன் மாற்றங்கள் காணலாம். அதன் மூலம் உங்களுடைய வருமானங்களானது இப்பொழுது பெருகலாங்க. உங்களுடைய சேமிப்பும் கணிசமாக வந்து உயரலாம். அதிர்ஷ்டங்கள் காரணமாக திடீர் பணவரவுகளும் இருக்கும். வருமானங்களும் கூடலாம். மூதாதையர் சொத்து அல்லது பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு வந்து சேரலாம். குழந்தைகள் நிதி உதவிகளானது இப்பொழுது அளிக்கலாம். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான புதிய பொருட்களை நீங்கள் இப்பொழுது வாங்கலாம். இந்த காலகட்டத்தில் நீண்ட பயணங்கள் நிதி வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதிய சொத்துக்களை வாங்கவும் புதிய வீடு கட்டவும் உதவும். வெளிநாட்டில் இருந்து பணம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதே போல் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவும். உங்களுடைய உத்தியோகம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உத்தியோகத்தில் மாற்றங்கள் வந்து இருக்க செய்யும். அது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலையும் இருக்கும். உங்களுடைய உத்தியோக முன்னேற்றத்திற்காக நீங்கள் பிற மாநிலங்கள் அல்லது வெளிநாடு போன்ற புதிய இடங்களுக்கு இடம்பெயர்வதற்கு இது மிகவும் உறுதுணையான காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். புதிய இடங்கள் உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக வந்து இருக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு நேர்முக தேர்வில் முதல் பயிற்சியிலேயே தேர்வு பெற முடியும். மேலும் நீங்கள் உயர்மட்ட நிறுவனங்களால் பணியமர்த்தப்படலாம். இது உங்களுக்கு சமூகத்தில் ஒரு பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கும். உங்களது திறமைகளை நிரூபித்து நீங்கள் வெற்றியை அடையவும் முடியும்.
உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ரத்தம், எலும்பு, மூட்டு வலி, பைல்ஸ், குடல் மற்றும் மனச்சிக்கல்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள இந்த ஒரு காலகட்டங்கள் சிறந்ததாக வந்து காணப்படுங்க. நீங்கள் இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டால் சிகிச்சைக்கு வந்து செல்லலாம் அல்லது காயங்கள் மற்றும் விபத்துக்கள் வந்து இருக்கலாம். எனவே வாகனங்களை ஓட்டும் போது, வேலை செய்யும் போது பாதுகாப்பாக வந்து செய்வது நல்லது. மேலும் பரிகாரமாக சிவபெருமானையும் துர்கா தேவியை தவறாமல் வழிபடுவது எதிர்மறை விளைவுகளை கடந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்க உதவும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.